புதுச்சேரி காமராஜர் நகர் தொகுதியில் நிறைய திடீர் பள்ளம், மக்கள் பீதி. நேற்று முன்தினம் வள்ளலார் சாலை 45 அடி ரோட்டில் நடுவே பாதாள சாக்கடை உடைப்பு காரணமாக 12 அடி ஆழத்திற்கு பள்ளம் ஏற்பட்டது. அப்பொழுது அங்கே பெரிய வாகனங்கள் ஏதும் வராததால் விபத்துகள் தடுக்கப்பட்டது. இந்த பள்ளம் விழுந்து 2 நாட்களான நிலையில் இன்னும் பள்ளம் பெரிதுபடுத்தப்பட்டு உள்ளதை தவிர்த்து இன்னும் மூடப்படவோ சரி செய்யப்படவோ இல்லை. இதனால் வாகன ஓட்டிகள் பெரிதும் அவதிக்கு உள்ளாகின்றனர். இந்த சாலையில் மகாராஜா மகால் திருமண நிலையம் மற்றும் டெய்லி நீட்ஸ் அமைந்துள்ளது. அங்கு வருபவர்களும் வாகனங்களை ரோட்டில் விட்டுவிடுவதால் அங்கு டிராபிக் ஜாம் பெரிதாக உள்ளது. அது மட்டுமின்றி பள்ளி வாகனங்கள், பள்ளிக்கு செல்வோர், அலுவலகங்களுக்கு செல்வோர், லாஸ்பேட்டையிலிருந்து ஒயிட் டவுன் செல்பவர்கள் அனைவரும் இவ்வழியே தான் செல்வது வழக்கம். இந்த பள்ளத்தினால் அவர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். ஆமை வேகத்தில் வேலை நடப்பதால் அங்கு பெரிதும் கூட்ட நெரிசல்கள் ஏற்படுகின்றது. எனவே இதனை உடனே சீர் செய்யுமாறு காமராஜர் தொகுதி ஊர் மக்கள் கோரிக்கையாக உள்ளது.